அனைவருக்கும் வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த வருஷமும் டிசம்பர் மூணாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு பரணி தீபமும், அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு ரெண்டாயிரத்து அறநூற்றி அறுபத்தெட்டு அடி உயர மலையின் மீது மகாதீபமும் ஏற்றப்பட இருக்கிறது. இந்த கார்த்திகை தீப திருவிழாவுக்கு பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவாங்க. பயணிகளோட நலனுக்காக தென்னக ரயில்வே பல சிறப்பு ஏற்பாடுகளை செஞ்சுருக்கு. குறிப்பாக சென்னை மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் சென்னை பீச் circular express ரயிலை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதோட வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று. இது டிசம்பர் மூணு மற்றும் நாலு ரெண்டு தேதிகளில் மட்டும் இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. தற்போது முன்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இது எந்தெந்த ஸ்டேஷன் வழியாக போகும், எத்தனை மணிக்கு எங்கே போகும் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். சென்னை மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக புதன் மற்றும் வியாழக்கிழமை, அதாவது டிசம்பர் மூன்று மற்றும் நான்காம் நாட்கள், இரண்டு நாட்கள் மட்டும் இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இது டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலில் காலையில் ஒம்பது பதினஞ்சு மணிக்கு கிளம்புது. பெரம்பூர் ஒம்பது இருபத்தெட்டுக்கு மணிக்கு சென்று சேரும். அங்கேருந்து ஒம்பது முப்பதுக்கு பெரம்பூர்லேருந்து கிளம்பும். திருவள்ளூர் ஒம்பது ஐம்பத்தி மூணுக்கு சென்று சேர்ந்து ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு அங்கேருந்து எடுப்பாங்க. அரக்கோணம் பத்து பதினெட்டுக்கு சென்று சேரும். பத்து இருபதுக்கு அங்கேருந்து எடுப்பாங்க. சோளிங்கர் பத்து முப்பத்தெட்டுக்கு சென்று சேரும். பத்து நாற்பதுக்கு அங்கேருந்து எடுக்கிறாங்க. காட்பாடி பதினொன்று இருபதுக்கு சென்று பதினொன்று முப்பதுக்கு அங்கேருந்து எடுப்பாங்க. இறுதியாக திருவண்ணாமலை மதியம் ஒன்று இருபதுக்கு சென்று சேர்ந்து ஒன்று முப்பதுக்கு மீண்டும் அங்கிருந்து கிளம்பும். திருவண்ணாமலையிலிருந்து மதியம் ஒன்று முப்பதுக்கு கிளம்பி விழுப்புரம் ரெண்டு நாற்பதுக்கு சென்று சேரும். அங்கிருந்து விழுப்புரத்திலிருந்து மூன்று மணிக்கு கிளம்பும். திண்டிவனம் மூன்று முப்பத்தி மூணுக்கு வரும். மூணு முப்பத்தைந்துக்கு திண்டிவனத்திலிருந்து கிளம்பி மேல்மருவத்தூர் மூணு ஐம்பத்தெட்டுக்கு சென்று சேரும். அங்கிருந்து நான்கு மணிக்கு கிளம்பி செங்கல்பட்டு நான்கு இருபத்தெட்டுக்கு வந்து சேரும். நான்கு முப்பதுக்கு செங்கல்பட்டிலிருந்து கிளம்பி தாம்பரம் அஞ்சு மணிக்கு வந்து சேரும். ஐந்து ரெண்டுக்கு தாம்பரத்திலிருந்து கிளம்பி சென்னை எக்மோருக்கு ஐந்து முப்பத்தஞ்சுக்கு சென்று சேரும். அங்கிருந்து ஐந்து நாற்பதுக்கு கிளம்பி சென்னை பீச்சிற்கு ஏழு மணிக்கு சென்று சேரும். தீப திருவிழாவை முன்னிட்டு புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை இரண்டு நாட்களுக்கு மட்டும் இந்த சேவை உண்டு. இந்த ரயிலில் என்னென்ன பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்குன்னா, ரெண்டு ஏசி சேர் கார் இருக்கும், கோச் இருக்கும். பன்னெண்டு சிட்டிங் சேர் கார், அதை உட்காந்துட்டு போகிற மாதிரி பன்னெண்டு கோச் இருக்கும். அது இல்லாமல் நாலு ஜென்ரல் செகண்ட் கிளாஸ் கோச் இருக்கும். அப்புறம் ரெண்டு செகண்ட் கிளாஸ் கோச்சு தனியாக இணைக்கப்பட்டிருக்கும். இந்த அரிய வாய்ப்பை சென்னை மக்கள் பயன்படுத்திக்கலாம். தற்போது இன்றிலிருந்து முன்பதிவு தொடங்கி நடந்து வருகின்றது. பயன்படுத்தி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.